சரி, நாங்கள் ஒரு அக்காட வீட்டுக்கு வந்திருக்கோம். இப்போ அவையை பற்றி தான் இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம். வணக்கம்.
வணக்கம்.
ஆ, எப்படி இருக்கிறீங்க தம்பி?
எப்படி இருக்கா இருக்கிற
வணக்கம். எப்படி இருக்கிறீங்க தம்பி? சாப்பிட்டீங்களா? சாப்பிடலையா? ஏன் சமைக்கலையா?
இன்னைக்கு சமை இன்னைக்கு சமைக்க இல்லை.
சத்தமாக சொல்லுங்க தம்பி, எனக்கு விளங்கலை, நீங்கள் சொல்கிறது ஒன்றும் விளங்கலை.
சமைக்க இல்லை இன்றைக்கு வேலை.
இன்றைக்கு சமைக்கலையா? ஆ, ஏன் ஸ்கூல் போகல இன்றைக்கு?
அவர் காலில் இது முள்ளு குத்திட்டு அப்போ அந்த நோம்பில் இருந்தார்.
ஆ, காலைல முள்ளு ஆ காய்ச்சலுக்காண்டி இன்றைக்கு ஸ்கூல் போகலையா?
காய்ச்சல் காஞ்சி அதால் அனுப்பலை இன்றைக்கு.
எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க? ஆ, உங்களோட அப்பா எங்கே? அவருக்கு அப்பா இல்லையா? எங்கே போயிட்டார் அப்பா? ஆ, அதாவது வந்து இந்த தம்பிக்கு வந்து அவங்களோட அப்பாவே தெரியாது. அவங்களோட அம்மாட்ட நாங்கள் கேட்போம். ம், நீங்கள் சொல்லுங்கள். அவருக்கு அப்பாவை தெரியாதாம்மா? அவங்களோட அப்பா எங்கே போயிட்டார்?
அவர் அவர் வயிற்று இவர் வயிற்றில் இருக்கக்குள்ளேயே வெளிநாடு போகிறேன்னு போனவர் தான். இன்னும் இல்லை.
எந்த நாடா எந்த நாட்டுக்கு கொண்டு போனவர்?
ஆஸ்திரேலியா போகிறேன்னு தான் போனவர். அவர் போட்டில் போகிறேன்னு போனேன், இல்லாமல் போயிட்டு பன்னெண்டு வருஷம் ஆயிட்டு.
போட்டில் போனவரா? ஆ, கொஞ்சம் சத்தமாக கதைங்க, விளங்கணும்.
பன்னெண்டு வருஷம் ஆயிட்டு இன்னும் இல்லை, ஆள் இல்லை.
ஆ
எங்கள் அப்பாக்களோட தான் இருக்கிறேன். அம்மா இப்போ தான் செத்து அஞ்சு மாதம்.
ஆ, அவங்களோட அம்மாவும் செத்துட்டாவா?
ஓ, அம்மா இருந்து அஞ்சு மாதம்.
ஆ,
இப்போ அப்பாவோட தான் இருக்கிறேன். அவர் தான்
அப்பா அப்பா என்ன செய்கிறார்?
அப்பா கடைத்தொழில் தான்.
ஆ, அப்பாவுக்கு மேலாது.
அப்பாவுக்கு அறுபத்தஞ்சி வயசு. அவர் தான் அவரையும் பார்த்துட்டு அவர் தான்.
அப்பாவுக்கு அறுபத்தஞ்சி வயசு. அப்போ நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்க?
நான் வேலைக்கு போய் கொண்டு நான் இப்போ அம்மா செத்த அப்புறம் போவே இல்லை. அப்பாவையும் பார்க்கணுமே, வீட்டை சமைக்கணுமா சமைக்க.
ஆ ஆ, சமைச்சு கொடுக்க போகிற நீங்களா வீட்டில்?
ஓ, வீட்டை
ஆ ஆ, அதாவது வந்து இவங்களோட கணவர் வந்து இப்போ இந்த அந்த பக்கத்தில் பாருங்கள், இந்த தம்பி வயிற்றில் இருக்கும்போது ஆஸ்திரேலியா கொண்டு போனவரா?
அப்போ போவே இல்லை. ம்.
ஆஸ்திரேலியா போகணுமெண்டு போட்டில் போனவராம். பனி பன்னெண்டு வருஷமாக இப்போ இன்னும் ஆள் இருக்காரா இல்லையான்னு தெரியாது. போட்டில் போனவங்க இப்போ நிறைய பேர் இங்கே அப்படி இருக்கிறாங்க. இப்போ போனவங்க நிறைய பேர் இல்லாமல் இருக்கிறாங்க ஆஸ்திரேலியா போனண்டு. அது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம், வெளிநாட்டில் இருக்கிற மக்களுக்கு. அவள் இந்த இவ தான் நம்ம இந்த மகன் ஒரு இவர் ஒரு ஆளும் தானே உங்களுக்கு?
ஓ, ஒரு ஆள் தான்.
ஆ, இவர் ஒரு ஆளும் தானே. அவள் கஷ்டப்பட்டு தான் அந்த மகன்காரனை படிப்பிக்கிறாவு. நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க எங்களோட வெளிநாட்டு வாழும் மக்கள்கிட்ட எதுவும் உதவியை?
இருக்கிற இருக்கிறதுக்கு வீடு இல்லை.
இப்போ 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 இது இது இந்த வீட்டிலாம் இப்போ
இந்த வீட்டில் தங்கச்சின்னு சொன்னால் தங்கச்சியும் இருக்கிறா, நானும் அப்பா எல்லாரும் பிள்ளைகளோட இருக்கிறேன்.
ஓ தங்கச்சி பேச்சு ஓ
இவ்வளோதான்.
இருக்கிற ஒரு ரூமில் எல்லாரும் இருக்கிறீங்க.
ஓ, ஒரு கஷ்டம். ஒரு வீடு வாசல் இருந்தாலும் பரவாயில்லை.
உங்களுக்கு காணி எல்லாம் இருக்கா?
காணி தான் இல்லையே. தந் தந்ததையும் பிரிச்சுட்டாங்க அவங்க.
காணியும் இல்லை. ஆ ஆ, இவங்களுக்கு வந்து காணியும் இல்லையாம், இருக்கக்கூட வீடும் இல்லையாம்.
தந்ததான் இவர்
ஒரு வீட்டில் ரெண்டு குடும்பம், ஒரு அதாவது ஒரு வீடுன்னா ஒரு ரூமில் வெளியில தான் சமைக்கிறதெல்லாம். ஒரு ரூமில் ரெண்டு குடும்பம் வாழ்ந்து வருது. அவங்களோட தங்கச்சிக்கும் ரெண்டு பிள்ளைகளாம், இவாக்கி ஒரு மகன். இப்போ ஒரு ஒரு ரூமில் தான் எல்லாம் வாழ் வாழ்ந்து கொண்டு வராங்க. சரியான என்ன சொல்கிறது, கஷ்டம் என்ற நிலையில் இருக்கிறாங்க எல்லாரும். நீங்கள் நீங்கள் கதைங்க, சத்தமாக கதைங்க.
எல்லாருக்கும் படிப்பு.
பக்கம் ஏதாவது பார்த்து செய்யுங்க.
வேறு இவரோட படிப்பு செலவு.
படிப்புக்கும் பார்த்துட்டு எனக்கு ஒரு இருக்கிறதுக்கு வீடு ஒன்று பார்த்து தந்தீங்கன்னாலும் நல்லா என்ன சொல்ல
இவங்களுக்கு வந்து இருக்க வீடு இல்லையா, உங்களால் ஏண்ட உதவி, அதாவது வந்து ஒரு வீடு ஒன்று கட்டித்தர கேட்குறாங்க.
வீடு வாசல் இருந்தா
ஒரு பெ ஆ பெரிய வீடுன்னு இல்லை, உங்களால் ஏண்டது ஒரு சின்ன வீடோ ஒரு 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 ரூமாவோ ஒரு எப்படியோ ஒரு வீட்டில்.
சின்ன வீடாக இருந்தாலும் பார்ப்போம்.
அப்படியேம்மா அவங்க இப்போ வீடு கட்ட முன் வந்தாலும் இப்போ காணி சில பேர் வீ வீடு கட்ட முன் வருவாங்க, எல்லாரும் என்று சொல்லலை, மனமிறங்கினவங்க சில பேர் கட்டி தரலாம்.
ம் காணி தான் வேணும். காணி தான் முன் வந்து இல்லையே, காணி தரலையே.
அப்படி இருந்தால் காணி காணி இருக்கா உங்களுக்கு?
இந்த இது தாரேன் தாரேன்னு சொல்லி போட்டு ஏமாற்றி கொண்டு இருக்காங்க.
சரி, ஓகே. நான் மக்களே இதை பாருங்கள், நீங்கள் தான் இவங்களுக்கு உதவியை செய்யணும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.